ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம விரால் மீன் விட்டு கரெக்டாக 28வது நாள். இப்போ அந்த விரால் மீனுக்கு நம்ம ஆரம்பத்துலேருந்து நம்ம என்னென்ன தீவனம் கொடுத்து வந்தோம்னு உங்களுக்கே தெரியும். முதல்ல நம்ம மீனை வந்து அரைச்சி அதை இது கூழ் மாதிரி ஆக்கி அதை சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி அதை கொடுத்து பழக்கணும். இப்போ பாருங்கள், 28 நாள் கழிச்சிட்டு நம்ம எடுத்துன்னு வரும்போது 1/2 இன்ச்சு இருந்தது. இப்போ ஒவ்வொன்றும் 2.5 இன்ச்சு 3 அங்குலத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம அதுக்கு எப்படி கம்பெனி தீவனம் பழக்கப்படுத்தணும்னா நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் அது சரியாக பார்க்கல. இது வரைக்கும் அதுக்கு 6 வியூஸ் தான் போயிருக்கு. தயவு செஞ்சு அந்த வீடியோ போய் பாருங்கள். அந்த வீடியோ போய் பார்த்தீங்களன்னா உங்களுக்கு எப்படி கம்பெனி தீவனம் பழக்கப்படுத்துகிறோன்ற ஒரு ஐடியா வரும். இப்போ இந்த விரால் மீன் முழுசாக கம்பெனி தீவனத்துக்கு பழக்கமாயிடுச்சு. பாருங்கள், இதுதான் அந்த கம்பெனி தீவனம் 0.6 mm. இப்போ எப்படி எடுக்க போகிறாங்கன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வேகமாக எடுக்கிறாங்க பாருங்கள். இப்போ இந்த விரால் மீன் முழுசாக கம்பெனி தீவனத்துக்கு மாறிடுச்சு. இது மாதிரி கம்பெனி தீவனம் கொடுக்கும்போது நமக்கு என்ன பெனிஃபிட்னா, முதல்ல வாட்டர் குவாலிட்டி மாறாது. அடுத்தது விரால் மீனுக்கான நோய்களுக்கும் கொஞ்சம் கம்மியாகிடும். பாருங்கள் எவ்வளோ போடுறேன். அடுத்தது என்னடான்னா இதில் வந்து 46 கிராம், 46% வந்து புரோட்டீன் இருக்குது. அதாவது ஒரு கிலோ தீவனத்தில் 460 கிராம் வந்து புரோட்டீன் இருக்குது. இதே மீனில் வந்து ஒரு கிலோவில் வந்து வெறும் 220 கிராம் புரோட்டீன் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ வேகமாக எடுக்கிறாங்க பாருங்கள். கம்பெனி தீவனத்தை எடுத்த உடனே தப்பு தப்புன்னு கொட்டிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். நிறைய இருந்ததுன்னா அதுங்களுக்கு வந்து அந்த ஃபுல்லாத்தையும் எடுக்க தோணாது. நம்மக்கிட்ட சுற்றி தீவனம் இருக்குன்ட்டு கொஞ்சம் ஃப்ரீ மைண்ட் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக போடும்போது அதுங்க அந்த தீவனத்துக்காக போட்டா போட்டி போட்டுட்டு அதை சீக்கிரம் காலி பண்ண பார்க்கும். நீங்கள் நிறைய கொட்டிட்டிங்கன்னா தீவனம் வேஸ்ட் ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ வேகமாக எடுக்குதுன்னு.
ஒரு நாளைக்கு கம்பெனி தீவனம் 5 முறை பிரித்து கொடுக்கணும். இப்போ இது ஒரு 2 கிராம் இருக்குன்னு வச்சுங்களேன். 2 கிராம்னும் போது ஒரு 2500 குஞ்சுன்னா கூட ஒரு 5 கிலோ கணக்கு பண்ணிக்கணும். இவ்வளோ விரால் கொஞ்சம் சேர்த்து ஒரு 5 கிலோன்னா அதில் வந்து ஒரு 10%, 5 கிலோவுக்கு 10% வந்து அரை கிலோ. அந்த அரை கிலோவை 5 வேளையாக 100 100 100 கிராமாக நம்ம கொடுத்துட்டு வரணும். அப்படி 100 100 கிராமாக கொடுத்துட்டு வரும்போது அதுங்களை முடிஞ்ச அளவு பசி இல்லாமல் பார்த்துக்கணும். பசி இல்லாமல் பார்த்துக்கினா தான் ஒரு மீன் வந்து இன்னொரு மீனை அடித்து வேட்டையாடி சாப்பிட அதுக்கு தோணாது. இப்போ நான் இங்கே கிட்ட இருக்கிறதுனால எல்லாம் கிட்ட வர்றதுக்கு யோசிக்குது. பக்கத்தில் உட்காந்துட்ருக்கேன், சத்தம் போடுறேன், ஆனாலும் அவங்களுக்கு சாப்பாடு வேணும், வரத்துக்கு யோசிக்கிறேன். தீவனம் நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுனால தான் கிட்ட உட்காந்துட்ருக்கேன், இல்லைன்னா கொஞ்சம் தூரமாக நின்று போடுவேன். இது மாதிரி மீனுக்கு எப்படி மிதவை தீவனத்தை பழக்கப்படுத்தணும் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கொஷின் இருந்ததுன்னா நீங்கள் என்னோடய யூடியூப் சேனலை நீங்கள் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டில் உங்கள் ஃபோன் நம்பர் தாங்க. உங்கள் ஃபோன் நம்பருக்கு நான் கால் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். பாருங்க, எல்லாருமே அந்த தீவனத்துக்காக வெயிட்டிங். நான் இங்கே உட்காந்துருக்கிறதுனால அது பக்கத்தில் வர்றதுக்கு யோசிச்சுட்டு அங்கேயே நிற்கிது. நம்ம கொஞ்சம் தூரமாக போவோம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப எளிமையான விஷயம்.
இந்த வீடியோவை பாருங்கள், எப்படி மிதவை தீவனம் பழக்கப்படுறதுன்னு நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சிக்கோங்க. புரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கான உங்கள் பண்ணைக்கு தேவையான விரால் மீன் குஞ்சுங்களை நீங்களே உற்பத்தி பண்ணிக்கலாம். உங்கள் ஏரியிலையோ குளங்கள்லையோ இருக்கிற விரால் மீன் குஞ்சுங்களை பார்த்து கொசு வலை போட்டு பிடிச்சி எடுத்துன்னு வந்து, அதாவது ஒரு ஆஃப் இன்ச்சில் இருக்கிற மாதிரி ஆரஞ்சு கலரில் ஒரு ஆஃப் இன்ச் இருக்கிற மாதிரி சைஸில் இருக்கிற மாதிரி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இதை மாதிரி ஒரு சின்னதாக தொட்டி அமைச்சு நீங்களே முதல்ல ஆரம்பத்தில் அதுக்கு தேவையான தீவனத்தை வந்து கூழ் மாதிரி பாருங்கள், சுத்தமாக காலி ஆகிடுச்சு. கூழ் மாதிரி அடைச்சி போட்டு அது முதல்ல தீவனம் எடுக்க வைங்க. அது பசியை தூண்டுங்க. அது நல்லா தீவனம் எடுத்த பிறகு அது கூட அதே கூழ் மாதிரி அரைச்ச அந்த மீன்லேயோ இல்லை கறியிலையோ இந்த மிதவை தீவனத்தை முதல்ல ஒரு 75% அந்த கறி எதை முதல்ல ஆரம்பத்தில் பழக்கப்படுத்துறீங்களோ அதை தான் நீங்கள் கடைசி வரைக்கும் நீங்கள் அந்த மிதவை தீவனத்துக்குள்ளே எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் அது வந்து எடுக்கும். நீங்கள் திடீர்னு கறி இல்லை மீன் அது மாதிரி போட்டுட்டு நடுவில் கருவாடோ இல்லை செனாக்குனியோ கலந்துட்டு இது போட்டிங்கன்னா எடுக்காது. இல்லை செனாக்குனியை போட்டுட்டு அதுக்கப்புறம் மீனை போட்டால் எடுக்காது. எதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கொடுக்குறீங்களோ அது கூட பழக்கப்படுத்தினா மட்டும்தான் இது இந்த தீவனத்தை எடுக்க பழகும். அது மாதிரி பழக்கப்படுத்திட்டு போடுங்க. இது கம்பெனி தீவனம் போட்டால் கட்டுப்படி ஆகுமானா கட்டுப்படி ஆகும். எப்படி ஆகும்னா நீங்கள் கரெக்டான டயட்டில் நீங்கள் கொடுக்கணும். ஒரு அதில் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவர் இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்திருக்காரு. நான் அவர்கிட்ட கேட்கும்போது 1 கிலோ தீவனம் போட்டிருக்கிறதா சொல்கிறாப்புல. ஹார்வெஸ்ட்டும் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு வீடியோவும் போடுவார். நான் அவர் யாருன்னு அப்புறமா சொல்கிறேன். 1 கிலோ ஃபீடு போட்டிருக்காரு. 1 கிலோ ஃபீடில் 1 கிலோ அவுட்புட் எடுத்திருக்காரு. கம்பெனி ஃபீடு மட்டுமே டிபெண்ட் பண்ணி. இத்தனைக்கும் அவர் ஏரியாவில் வந்து எந்த ரிசோர்ஸும் இல்லை. இதுக்கான தீவனம், உயிர் தீவனத்தை ரெடி பண்ணுறது அதெல்லாம் இல்லை. பயோஃப்ளாக் டேங்க்லேயே போட்டு ரெடி பண்ணியிருக்காரு. ஒரு நாள் நான் அவரோட எக்ஸ்பீரியன்ஸையும் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இல்லை இந்த கல்ச்சர் முடியிருக்கும்போது நான் முழுசாக கம்பெனி தீவனம் தான் போடணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதை நான் முடிச்சுட்டு உங்களுக்கு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு, என்னோடய லாஸ் கெயின் என்ன இருக்கோ நான் உங்களுக்கும் ஒரு வீடியோ பண்ணி அப்டேட் பண்ணுறேன். ரெண்டாவது விஷயம் என்னடான்னா, அது கம்பெனி ஃபீடு போகணுன்னு முடிவு எடுத்துக்கினாடனா அதை நான் டேரக்ட் சேல் பண்ணணுன்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். எந்த வியாபாரியும் எதிர்பார்க்காம நம்ம ஊரில் ஒரு சின்னதாக தொட்டி போட்டு விரால் மீன் லைவாக விட்டு லைவ் ஃபீடு, லைவ் ஃபிஷ்ன்ற மாதிரி போட்டு ரெடி பண்ணணுன்ற மாதிரி யோசித்து வச்சுருக்கேன். அது பின்னாடி பார்ப்போம், 1 இயர் கழித்து. அப்போ அந்த சுச்சுவேஷனில் என்ன நடக்குதோ நம்ம அதை முடிவு பண்ணி பார்த்துக்கலாம்.
அப்போ அதனால் இருக்கும்போது எனக்கு ஒரு 2 கிலோ ஃபீடுன்றது ஒரு 1.5 கிலோ ஃபீட்லேயோ இல்லை 2 கிலோ ஃபீட்லேயோ முடிஞ்சாலும் 200 ரூவான்னும் போது ஒரு 500 ரூவாய்க்கு ஏற்ற மாதிரி ஒரு 300 ரூவா நிற்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நான் போடலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு வீடியோ பாருங்கள். முடிஞ்சால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிங்களான்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.